திருமயத்தில் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சியினை ஒன்றிய கவுன்சிலர் ஆர் சிதம்பரம் தொடங்கி வைத்து பேசினார். தமிழகம் முழுவதும் தமிழக முதல்வரின் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் பொதுமக்களுடைய மனுக்களை பெற்று உடனடி தீர்வு காணும் முகாம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தனியார் மண்டபத்தில் ஆறு ஊராட்சிகளுக்கு உட்பட்ட பொதுமக்களிடம் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சியினை மூலம் மனுக்களை பெற்று தீர்வு காணும் முகாமை ஒன்றிய கவுன்சிலர் ஆர் சிதம்பரம் தொடங்கி வைத்தார். உடன் வட்டாட்சியர் புவியரசன், ஊராட்சி மன்ற தலைவர் சிக்கந்தர் உள்ளிட்ட அரசு ஊழியர்கள், அரசியல் பிரமுகர்கள் பங்கேற்றனர். இதில் நூற்றுக்கணக்கான பொதுமக்களிடம் பட்டா மாறுதல், பெயர் மாற்றம், உழவர் அட்டை பெறுதல், மருத்துவ காப்பீடு அட்டை பெறுதல், மின் இணைப்பு, பெயர் மாற்றம் உள்ளிட்ட அனைத்து துறை சார்ந்த மனுக்களை பெறப்பட்டு அந்தந்த அதிகாரிகளிடம் அனுப்பி உடனடி தீர்வு காணப்பட்டது.
இன்றைக்கு எட்டு ஊராட்சிகளை சேர்ந்த பொதுமக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று அதை செயல்படுத்தும் விதமாக இங்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த முகாமிற்கு தலைமையேற்றிருக்கின்ற வட்டாட்சியர் அவர்களே மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், இங்கே என்னோடு வருகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நண்பர்கள், பெரியவர்கள், தாய்மார்கள் அனைவரும் வருக என்று வரவேற்று, இந்த முகாமினுடைய நோக்கம் நமது திராவிட மாடல் அரசு மக்களுக்காகவே, மக்களுடைய நலனுக்காகவே நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள், அரசு துறை அதிகாரிகள் அனைவரும் அரசாங்கம் நம்மை தேடி, நம் இல்லம் தேடி வந்து நமது பிரச்சனைகளை கேட்டறிந்து அதை செயல்படுத்துகின்ற வகையிலே வீடுதோறும் வர இயலாது என்பதற்காக உங்களை எல்லாம் ஒரு இடத்திலே அழைத்து அனைத்து துறை சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மனுக்களாக பெற்று அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றும் விதமாக இங்கே இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். முதற்கட்டமாக இன்றைக்கு எட்டு ஊராட்சியை சேர்ந்த மக்களுக்கான குறை தீர்க்கும் முகாமாக இது அமைகின்றது. நமது வட்டாட்சியர் அவர்கள் இங்கே குறிப்பிட்டதைப் போல மாவட்ட ஆட்சியர் தலைமையிலும் நமது மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர்களுடைய முன்னிலையிலும் நடைபெறுவதாக இருந்தது. இன்றைக்கு புதிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பதவியேற்பு நிகழ்வு நடைபெற இருக்கின்ற காரணத்தினாலே மக்களை சந்தித்தே ஆக வேண்டும் என்று நோக்கத்தோடு அதிகாரிகள் இங்கே உங்களுடைய இந்த மனுக்களை பெறுவார்கள். உடனடியாக இங்கே பெறப்படுகின்ற மனுக்கள் அனைத்தும் ஆன்லைனிலே பதிவு செய்யப்பட்டு எத்தனை மனுக்களுக்கு நிவாரணம் கிடைக்கப்பட்டிருக்கின்றது என்ற விவரத்தையும் அரசுக்கு தெரியப்படுத்த வேண்டிய கட்டாயத்தோடு இந்த முகாம்கள் அமைக்கப்பெறுகின்றது. ஆகவே உங்கள் மனுக்கள் அனைத்தும் ஏற்கப்பட்டு சரியாக இருக்கின்ற மனுக்கள் அனைத்திற்கும் தீர்வு காணப்படும். என்றைக்குமே இது மக்களுடைய அரசு, மக்களுடைய நலன்தான் முக்கியம் என்ற தளபதி அவர்களுடைய அரசுக்கு நாம் எப்பொழுதும் உறுதுணையாக இருப்போம், இருக்க வேண்டும் என்ற அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.